நேற்று பாருங்க ஐயா, சென்னையில போய் பேசிட்டு வந்தாங்க ஐயா. இந்த பத்திரிகை நண்பர் சும்மா இல்லாம ஒரு கேள்வி கேட்டாங்க. நம்ம சும்மாவே இருக்கிறதுல பத்திரிகை அண்ணே, இந்த சட்டம் ஒழுங்கை பத்தி என்னன்னே சொல்றீங்க? நான் சொன்னேன், எங்கேயா சட்டம் இருக்கு, எங்கேயா ஒழுங்கு இருக்கு, ரெண்டையும் காணா, தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலையில பத்திரிகை நண்பர் என்ன பண்றாங்க, அதை தூக்கிட்டு போய் சேகர் பாபு அண்ணன் கேட்கிறார், அண்ணா இந்த அண்ணாமலை என்ன சென்னைக்கு வந்தாரு, சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டாருனே. சேகர் பாபு சொல்றாரு, அவர் முதலமைச்சர் சொன்னனால ஒரு ஒழுக்கமா இருக்காரம்மா, இல்லாட்டி நான் ரோட்லயே நடக்க முடியாதாம்மா. நான் சேகர் பாபு மாதிரி பெரிய பெரிய ரவுடி எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேங்க. இவன் எல்லாம் ரவுடியா இருந்து அப்படியே நீ கட்சி சட்டை வேட்டியை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து அமைச்சர் இந்த மாதிரி பெரிய பெரிய ரவுடி எல்லாம் பார்த்துட்டாங்க அரசியலுக்கு வந்திருக்கேன். ஆனா அண்ணன் சேகர் பாபு அவர்களை இது கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இங்கெல்லாம் அரசியலுக்கு அதற்காக வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கின்றோம், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக. என் பையன் நல்லது செய்யறதுக்கே இப்படி பேச வேண்டியதா இருக்கு. அமைதியா யாருக்கிட்டையும் பேசாம இருந்தோம். ஒரு ஒரு ரவுடி பையனாக பார்த்து பார்த்து தான் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, இதுவரை அரசியல்ல நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை போல் யாரும் கொச்சைப்படுத்தியதே கிடையாது. ஐயா, நம்ம சென்னை பக்கம் வந்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வண்டி போங்க, இந்த லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கும். யாராவது அரசு பேருந்துல தப்பித்தவர் ஏறிட்டீங்கன்னா எப்ப இடிஞ்சு விழுன்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா ஏறிட்டீங்கன்னா பெண்கள் குறிப்பாக உடனே பொன்முடி என்ன வந்து ஓசி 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 என்று பெண்களை சொல்லுவாங்க. என்னைக்கு எல்லோருக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு வெறும் 30% தாய்மார்களுக்கு மட்டும் 1000 ரூபாய். அதுலயும் சொல்றாங்க, மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. அன்னைக்கு கதிரானந்த பார்த்திருக்கோம், 5 லேயர் மேக்கப் போட்டு வந்து பேசுறார். 5 லேயர் மேக்கப், இவ்வளவு மேக்கப் போட்டு வந்து நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகின்றார். இதற்கெல்லாம் நீங்க பதில் மோடி ஐயாவை பாருங்க, ஒரு பெண்களை தன்னுடைய காலிலே விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார். அது மோடி. மோடியோட காலில், மோடி ஐயா காலில் யாரும் விழக்கூடாதுங்க, விழவே கூடாது. அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய மனிதன். அது குறிப்பாக பெண்கள் மோடி ஐயா காலில் விழுந்தா ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஒரு தாய்மார்களுக்கு, மகளிர்களுக்கு, சகோதரிகளுக்கு மோடி ஐயா கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. அப்பா பேர் இனிஷியலை வச்சு அரசியல் இருக்கக்கூடிய கதிரானந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. பாருங்க, இப்படித்தான் பொன்முடி அண்ணன் பேசி பேசி ஜெயிலுக்கு போனாரு. இந்த தம்பி பேசி பேசி துரைமுருகன் அனுப்பிடுவாராட்டிருக்குது. இப்படியேதான் தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் யாராவது ஜெயிலுக்கு போனா அண்ணாமலைன்னு என் மேல குற்றம் சுமத்துவாங்க. இவங்களா தப்பு பண்ணிட்டு இவங்களா ஜெயிலுக்கு போவாங்க, கேட்டா பழி என் மேல போடுவாங்க. சகோதர சகோதரிகள். அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நீங்க யோசிச்சுப்பாங்க ஐயா, நம்முடைய ஆட்சியில மோடி அவர்கள் மட்டுமில்லைங்க, நம்முடைய 75 அமைச்சர்களும் கூட யாராச்சும் ஒருத்தர் ஒரு குண்டூசியை திருடி விட்டார்கள் என்று குற்றம் சாட்ட முடியுங்களா? இல்ல மோடி ஐயா ஆபீஸ் போனாரு, அந்த குண்டூசி நல்லா இருந்தது, நைஸா எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாரு, அதை பேரனுக்கு கொடுக்க போறார், அப்படி கூட மோடி அவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியாது. நேர்மையான ஆட்சியை 10 ஆண்டு காலமாக நாம் கொடுத்திருக்கின்றோம். நேர்மையான ஆட்சி, இந்திய ஜனநாயகம். இவங்களை பாரு, ஒரு ஒரு மந்திரி போட்டி போட்டு திருடுறாங்க. நீ அதிகமா திருடுவியா, நான் அதிகமா திருடுவியா? இலாக்கா இல்லாத மந்திரி இத்தனை நாளா ஜெயில தண்டத்துக்கு 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கார். இன்னொரு மந்திரி இப்பதான் சுப்ரீம் கோர்ட்ல போய் கை காலில் விழுந்து இப்பதான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறான். மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஸ்டே ஆர்டர் கொடுத்திருக்கிறான். அது டெம்பரரி ஸ்டே தாங்க. உச்ச நீதிமன்றத்திற்கு தெரியும் யார் தவறு செய்திருக்கின்றார்கள், யார் நல்லவர்கள் என்று. அதுவும் கூட வேகமா வெக்கேட் ஆகும் நம்பர். இதான் தமிழக அரசினுடைய பிரச்சனை. ஐயா, 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ அண்ணாமலை என்ன குற்றம் சுமத்தினார், ரமேஷ் அவர்கள் குற்றம் சுமத்தினார், இல்லைங்க. 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது. இதுல கொடுமை என்னன்னாங்க, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் பேர் ரகுபதி. அவர் மேலேயே லஞ்ச ஒழிப்பு கேஸ் ஒன்று நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அநியாயத்தெல்லாம் தமிழ்நாட்டை தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தவிர இந்த அநியாயம் எங்கேயுமே நடக்காதுங்க. இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுடைய கூடாரமாக இங்க அங்கே ஒரு குண்டூசி கூட திருடாத மோடி அவர்களும் நம்முடைய 76 அமைச்சர்களும் கூட ஒரு பக்கம். சகோதர சகோதரி ஐயா, இன்னைக்கு அவங்க கேட்பாங்க, முதலமைச்சர் சொல்லுவார், துபாய்க்கு போவாராமா 1000 கோடி ரூபாய் வரும் பாரு, ஒன்னே இருக்கார். ஜப்பானுக்கு போவாராமா பணம் வரும், ஒன்னையும் காணா. ஸ்பெயினுக்கு போவாராமா ஒன்னையும் காணா. கோட் சூட்டு மட்டும் ஜம்மு மாட்டிட்டு போவார். ஆனா இன்னைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் 2004 14 வரை நிறைய பேர் பணத்தை திருடிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க ஐயா. விஜய் மல்லையா பல பேர் ஓடிட்டாங்க ஐயா. இந்த 10 ஆண்டுகள்ல வராக்கடன் யாரெல்லாம் நாட்டை விட்டு ஓடினார்களோ அவர்களிடமிருந்து 1,20,000 கோடி வசூல் செய்திருக்கின்றோம். அது உங்களுடைய பணம். 1,20,000 கோடி வசூல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு அமைச்சரே சொல்றாரு, மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டாங்க. பாத்தீங்க, கேட்டீங்க. அண்ணன் பிடிஆர் அவர்கள் சொல்றார், அந்த டேப்ல சொல்றாரு, இந்த மகனும் மருமகனும் மகனும் பாருப்பா 30,000 ரூபாய் கொள்ளையடிச்சிட்டான். அவர்தான் உண்மை சொல்ல பொறாமையில பேசுறாரு, 30,000 ரூபாய் அடிச்சிட்டான் பாரு, 30,000 கோடி. ஐயா அதோட கூட அவர் நிறுத்திக்கல, தாத்தாவோட கொள்ளையடிக்கிறானுங்கப்பா. தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் மொத்தமாக இந்த ஊழல் குடும்பமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை 2024 தேர்தலில் அடியோடு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இங்கே வந்துவிட்டது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றார், முதலமைச்சர் ஐயா சொல்றார், தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல அப்படின்னு. நீங்களா கேட்டீங்களாங்க ஐயா சொன்னாருங்களா? தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்கல. ஐயா, தமிழ்நாட்டிற்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க, கோபாலபுரத்து குடும்பத்திற்கு கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை.
ஐயா, 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் இதுவரைக்கும் 30,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா அது நேரடியா மோடி ஐயா கொடுத்துட்டாங்களாமா, அது கணக்கு இல்லையாமா? இன்னைக்கு பாருங்க ஐயா, எல்பிஜி கேஸ் சிலிண்டர் யார் வச்சிருக்கிறீங்க? 300 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய் மானியம் வருது. அது கணக்கு இல்லையாமா? ஏன்னா நேரடியா வங்கி கணக்கு வந்தா கணக்கு இல்லையாமா? இவனு கோபாலபுரத்துக்கு கொடுக்கணுமா, இவங்களுடைய பணத்தை தொட்டு பார்ப்பாங்களாமா? அப்படி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த கணக்கா? சகோதரர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எவ்வளவு கொடுத்திருக்கின்றோமோ அதை விட அதிகமாக மோடி ஐயா தமிழகத்தை கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் சொல்லுகின்ற கணக்கு பொய்க்கணக்கு. அதாவது நேரடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பக்கூடிய தொகையை மட்டும்தான் இவர்கள் கணக்கில் எடுக்கிறார். ஆனா மோடி ஐயாவுடைய காலத்துல நேரடியா உங்களுக்கு கொடுக்கும்போது எதற்கு மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கணுங்க ஐயா? உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வருது, வங்கி கணக்குக்கு வருது. நீங்க மத்திய அரசு கடன் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, மானியம் வாங்குறீங்களா வங்கி கணக்கு, விவசாயிகளுக்கு 6000 வங்கி கணக்கு. அப்படி இருக்கும் பொழுது கோபாலபுரத்து குடும்பம் மூலமாகத்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் மோடிக்கு இல்லை. அதனால யாரு கேட்டாலும் கூட தைரியமாக சொல்லுங்கள், மோடியை அந்த 10 ஆண்டுகள்ல 10,76,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. 10,76,000 கோடி. அடுத்து நம்ம மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த பிஜேபி இருக்கு பாருங்க, இது வந்து வடக்கு கட்சி. ஆமா, என் கலரை பாருங்க, ஏன்னா வடக்குல இருந்து வந்த மாதிரியா இருக்கு. ஏங்க வடக்கு கட்சியா இப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டங்க எல்லாரும் ஹிந்தி மட்டும்தான் பேசுவாங்க, நீங்களா தமிழ் பேச மாட்டீங்க. பாரு சகோதர சகோதரி, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இது தமிழர்களுக்கான, தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியில நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கட்சி தலைவர்கள் யாரு வேணாலும் வரலாம். ஜனா கிருஷ்ணமூர்த்தியை தமிழர் ஒரு காலத்துல இருப்பாரு, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நட்டாஜி இருப்பாரு, ஒரு காலத்துல அமித்ஷாஜி இருப்பாரு, நாளைக்கே வரதராஜன் கூட அகில இந்திய தலைவரா வரலாம். யாருக்கு தெரியும்? நம்ம கட்சியை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கலாம். நல்லவர்கள் யார் வேலை செய்கிறாலும் அப்படியே தூக்கி உட்கார வச்சிருவாங்க. இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது வடக்குல இருந்து வந்துட்டாங்களாமா, அதனால தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடக்கூடாது. என்ன பொய்! அதையெல்லாம் இந்த 2024 நீங்கள் அடித்து உடைத்து துவைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே நீங்கள் உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன் சகோதரர். மோடி ஐயா பாருங்க, பாதி நேரம் தமிழ்நாட்டுல தான் இருக்கார், இங்கேயே சுத்திட்டு இருக்கார். வடக்கு பக்கம் போனா நண்பர்கள் சொல்றாங்க, என்னையா மேஜிக் பண்ண, மோடிஜி அங்கேயே தமிழ்நாட்டிலே உன்னை உட்கார வச்சிருக்காரு, எங்க மாநிலத்துக்குள்ள வரமாட்டார். நான் அவர்களுக்கு சொல்கின்றேன், மோடி ஐயாவுக்கு தமிழ்நாட்டு மக்களை புரிக்குது, அதனால வர்றாங்க, எப்படி நான் தடுக்க முடியும்? நம்முடைய தமிழ் மொழியும் கலாச்சாரமும் அவர்களுக்கு பிடித்திருக்கிறதுனால அடிக்கடி வர்றாங்க. கோயம்புத்தூர் வர்றாங்க, கன்னியாகுமரி வர்றாங்க, தூத்துக்குடி வர்றாங்க, திருநெல்வேலி வர்றாங்க, மறுபடியும் வர்றாங்க. இந்த மாசம் ஆரம்பத்துல மறுபடியும் 4 நாள் வர்றாங்க. இத்தனை முறை எதற்கு வருகின்றார்கள் என்றால் உங்களை பிடிக்கும், மக்களை பார்க்க பிடிக்கிறது, இந்த மொழி பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். இப்படிப்பட்ட கலாச்சாரம் இருக்கக்கூடிய, தொன்மையான கலாச்சாரம் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே நானும் வாழுகின்றேன் என்று மோடி அவர் நினைக்கிறார். இப்ப ஸ்டாலின் ஐயா கும்முடி பூண்டியை தாண்டிட்டா இவரை யாருன்னு தெரியுமாங்க ஐயா மக்களுக்கு?
நீங்க சொல்லுங்க ஐயா, கும்மிடி பூண்டியை தாண்டினா ஸ்டாலின் ஐயாவுக்கு 4 பேர் வந்து கை கொடுத்துட்டா நான் அரசியல் விட்டு போயிடுறேன். கும்மிடி பூண்டிக்குள்ளேயே 30 வருஷமா ஓட்டி ஓட்டி தமிழ்நாட்டை பின்னோக்கி சென்றிருக்கின்றார். இன்னைக்கு குழந்தைகள்லாம் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஐயா, மூணாவது மொழி என்ன பிடிச்சோ படிங்க. உங்களுக்கு தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, கன்னடம் படிங்க, ஹிந்தி படிங்க. ஆனா மூணாவது மொழி படிங்கன்னு தான் நாம சொல்றோம். ஆனா திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி இருக்கு, ஆனா நாம ஹிந்தி படிக்கக்கூடாது. திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளியில மூன்றாவது மொழி இருக்கு, ஆனா நாம் அதை படிக்கணும். எனக்கு துரைமுருகன் சொல்றாரு, யோ பார்லிமெண்ட்லாம் போனா ஆங்கிலமோ ஹிந்தியோ தெரிஞ்சா தாயா புரியும், இல்லாட்டி விட்டத்தை பார்த்துட்டு சட்டத்தை பார்த்துட்டு வெளியே வரணும் துரைமுருகன் அவர்கள் சொல்லுகின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசியலை கையில் எடுத்திருக்கின்றனால் இளைஞர்கள் நீங்க வாழ்க்கையில கனவுல கூட திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டக்கூடாது. கம்யூனிஸ்ட் கோயம்புத்தூர்ல நான் போட்டியிடுகின்றேன் என்று தெரிஞ்சு ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப், 20 வருஷமா போட்டி போட்ட ஒரு கம்யூனிஸ்ட் எஸ்கேப், நான் எலெக்ஷன்ல நிக்கல, என்னை விட்டுருங்க யான். அடுத்த முறை நீங்க நாகப்பட்டினத்துல இந்த முறை கம்யூனிஸ்ட் நீங்கள் தோற்கடிக்கிறீங்க, அடுத்த முறை போட்டி போடுவதற்கே விடக்கூடாது, போட்டி போடுவதற்கே இங்க கம்யூனிஸ்ட் கட்சி விடக்கூடாது. வளர்ச்சியை பேசாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் நமக்கு தேவையில்லை. அது தேவையில்லாத ஒரு ஆணின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இன்னைக்கு நாகப்பட்டினத்திற்கு தேவையில்லாத ஒரு ஆணியாக நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அதனால் சகோதர சகோதரி, உங்களுடைய பெருவாரியான வாக்கு வெற்றி பெறக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் 400லே ஒருவராக இருக்கப்படும், நாகப்பட்டினத்திலே அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவர், வளர்ச்சி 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 என்கின்ற மொழியை பேசக்கூடியவர், மோடி ஐயாவுடைய கண்ணாக இருக்கக்கூடியவர், மோடி ஐயா சொல்வதையெல்லாம் நாகப்பட்டினத்திலே செய்யக்கூடியவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அதனால உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கு, ஐயா நம்மளை பத்தி ஆபாசமா பேசுறவன் நமக்கு வேண்டாம், அவனுக்கு ஓட்டே போடக்கூடாது. இப்ப என்னை மிரட்டி பாக்குறாங்க, மிரட்டினா அப்படியே பயந்து போய் நான் பிரச்சாரம் பண்ணாம வீட்டுல இருந்து போனா. தமிழகத்திலே யாரெல்லாம் மூன்றாவது கட்சியாக எழுந்து வந்தார்களோ எல்லாத்தையும் மிரட்டி அடக்கிட்டாங்க. நீங்க பாருங்க, மூன்றாவது கட்சிக்கு எதெல்லாம் ஓட்டு போட்டீங்களோ மிரட்டி மிரட்டி அந்த கட்சியை அடக்கி. ஆனால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்திலே வரத்தான் போகுது ஐயா. 39 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெல்லத்தான் போகின்றோம். நாகப்பட்டினத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக, ஒரு விமோசனமாக இத்தனை ஆண்டும் கழித்து சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு நாகப்பட்டினத்தை மறந்தாச்சுங்க ஐயா ஆட்சியாளர். மோடி ஐயா வந்த பிறகுதான் நாகப்பட்டினத்தை பார்த்து வேதாரண்யத்திற்கு வந்து பொதுக்கூட்டத்தை போட்டுட்டு போயிருக்கார். ஆனால் நீங்கள் சரித்திர தவறு செய்யக்கூடாதுங்க ஐயா. நீங்கள் நிச்சயமாக அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கடைசியா ஐயா நாங்க ஒரு வீடியோ போட்டோம். ஒரு 10 பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க.
அந்த வீட்டுல பொண்ணு இருக்கிறாங்க, பொண்ணு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, பொண்ணுக்கு முறமாம இருக்கிறாரு, பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை இருக்கிறான், பொண்ணோட அப்பா இருக்கிறான். பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, 10 பேர் வந்திருக்கிறீங்க, வெக்கமா இல்லையா, யார் யா மாப்பிள்ளைன்னு சொல்லு. பாக்குறாங்க, என்ன 10 பேர் வந்திருக்கிறோம், மாப்பிள்ளை யாருன்னு பொண்ணோட அப்பா கேட்கறாங்க. உடனே ராகுல் காந்தி அங்க உட்கார்ந்திருக்கார். அவர் சொல்றாரு, எங்க மாப்பிள்ளை யாருன்னு முடிவு பண்ணல, முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, எங்க புதுசா வந்திருக்கேன், நான் மாப்பிள்ளையா இருக்கலாமா, இப்பதான் அரசியலுக்கு வந்து 3 மாசம். லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் கேட்கிறார், நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுங்களா? லல்லு சொல்றாரு, எப்பவா இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளை, நீ சும்மா இரு. ஐயா, இன்னைக்கு இந்தி கூட்டணி பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை பொண்ணு கணக்காத்தான் இருக்கிறாங்க. பிரதம மந்திரி வேட்பாளரே அவங்க இல்ல. பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்கிறாங்களா ஐயா? அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுமா, நீ தமிழ்நாட்டுல இருந்ததே போதும் சாமி, நீ அமைதியா இரு. அதனால சகோதர சகோதரிகளே, நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் பிரதம மந்திரி வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார். கண்ணு கெட்டிய தூரம் வரை யாரும் அவருக்கு போட்டியாக இல்லை. ஆனால் அன்பு சகோதரர்கள், நாகப்பட்டினத்துல அண்ணன் SGM Ramesh அவர்களுக்கு தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களித்து, தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல வாக்களித்து இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு ரமேஷ் அண்ணன் நாங்க எல்லா கட்சிக்கும் தத்து கொடுத்துட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தத்து கொடுத்துட்டோம், அமமுக கட்சிக்கு தத்து கொடுத்து விட்டோம், தமிழ் மாநில காங்கிரஸ் தத்து கொடுத்து விட்டோம், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை தத்து கொடுத்துட்டோம், IJK தத்து கொடுத்துட்டோம், ஐயா புதிய நீதி கட்சிக்கு தத்து கொடுத்துட்டோம். எல்லா கட்சிகள் இங்க இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் அண்ணனை நாங்கள் தத்து கொடுத்திருக்கின்றோம். இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இல்லைங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்திலே நிற்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் இவருக்காக கடுமையாக அடுத்த 20 நாள் வேலை செய்யுங்க. அப்பதான் 5 வருஷம் இவரை பிடிச்சு நாம வேலை வாங்க முடியும், உரிமையாக நம்மால் கேட்க முடியும். 5 வருஷம் இங்கேயே தங்கி எங்களுக்காக பணி செய்யுங்கன்னு உரிமையாக கேட்க முடியும். அதற்காக நீங்கள் அண்ணனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும், தாமரையை இங்கே மலரச் செய்ய வேண்டும். மோடி அவர்களுடைய 400 எம்பிக்கள் அண்ணனும் ஒருவராக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி.